எங்களுடைய வட்டாரத்தில் அப்போ நான் கடைசி நேரம் வந்ததால் வீதாசார பிரதிநிதித்துவ அந்த இதெல்லாம் நின்றது. ஏற்கனவே நின்றவரும் மேயருக்கு நின்றவரும் வீதாசார இதெல்லாம் அவர் வட்டாரத்தில் வந்து நிற்க பயந்தவர். இரண்டா தோத்தாலும் வந்து முதன்மை வேட்பாளராக வருவதற்கு தாங்கி நின்ற ஒருவர் தான் போட்டியிடப் போவதாக பின்னர் அறிவித்திருந்த இடத்திலே கந்தமாறன் அவர் ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு சென்றிருந்தார். அவர் எனக்கும் அந்த தேர்தலில் நிற்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காத இடத்துல நான் அதை ஒரு பெரிய ஒரு விஷயமாக நான் பார்க்கவும் இல்லை. நான் அவருக்கு வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் என்ற இடத்துல அவர் என்ன சொன்னார், இல்லை நீங்கள் கட்டாயம் நிற்க வேணும். அதில் எங்களுடைய அப்பாவினுடைய செயற்பாடுகளால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டது. எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஆள் வந்து அவர் மரணிச்சவர், அவரை காப்பாற்ற முடியலை. அவர் அவர் திரும்பி வருகின்ற பொழுது இரத்த ஷீட்டோடு வருகின்ற பொழுது நாங்களே வந்து பயப்பட்டுட்டோம், அவருக்கு தான் ஏதோ நடந்ததாக. ஆனால் நாங்கள் இந்த அரசியல் தளத்துக்கு வரைக்கும் முன்னமே நாங்கள் வெகுஜன ரீதியான போராட்டங்களில் நாங்கள் புதமைப்புகளாகவும் தனியவும் வந்து ஈடுபட்டிருக்கிறோம். விசேஷமாக உங்களுக்கு தெரியும், சுலக்ஷன் திருவருள் போன்ற அரசியல் கைதிகள் உண்ணாவிரதம் இருந்த பொழுதெல்லாம் நாங்கள் அந்த அரசியல் கைதிகளுக்கான போராட்டங்களிலே வந்தெல்லாம் நாங்கள் பங்கு பெற்றி இருக்கிறோம்.
திலீசன் ஆரோக்கியநாதன் என்ற பெயரில் சமூக வலைதளங்களில் அறியப்பட்டிருக்கிற அண்ணனை அநேகமாக தமிழ் தேசிய அரசியல் சூழலில் இயங்குகிற செயற்படுறாங்களுக்கு தெரியும். அவருடைய தமிழ் தேசிய செயற்பாடுகள் அளப்பரியன. அதே மாதிரி பலராலும் அந்த விடயங்கள் இன்றைக்கும் பாராட்டி பேசத்தக்கன. அந்த வகையில் அவர் இந்த முறை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் யாழ் மாநகர சபையின் முதன்மை வேட்பாளராக போட்டியிடுறார். eetamil மீடியாவில் அவரை பற்றிய ஒரு அறிமுக வீடியோவை நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த வீடியோவில் அவர் தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பிலும் மாநகர சபையை எப்படியெல்லாம் அபிவிருத்தி செய்வார் என்றதையும் எங்களோட பகிர்ந்திருக்கிறார். உங்களோட வாக்காளர்களுக்கு உங்களை அறிமுகப்படுத்த வேணும்னா எப்படி அறிமுகப்படுத்த?
வாக்காளர்களுக்கு மாநகர சபையை பொறுத்த மட்டும் அநேகமாக என்ன தெரிஞ்சிருக்கும், நான் யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் தான் பிறந்து வளர்ந்து புனித பத்திரிசியார் கல்லூரியிலே கல்வி கற்று பிறகு பல்கலைக்கழகம் சென்று ஆசிய தொழிலெடுத்து ஆசிய தொழிற்சங்கவாதியாக செயற்பட்டு கொண்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு முற்பட்ட காலத்திலே நான் ஊடகத்துறையிலேயும் ஈழத்து திரைப்படத்துறையிலேயும் வந்து என்னுடைய செயற்பாடுகளை நான் செய்திருக்கிறேன். சகல தளங்கள்லையும் வந்து பொது சேவைகளில் ஈடுபட்டிருக்கிறோம். சுனாமி பேரலையால் பாதிக்கப்பட்ட பொழுதும் நாங்கள் களத்தில் நின்று வேலை செய்த நாங்கள். அதே நேரம் பொங்கு தமிழ் போன்ற எழுச்சி நிகழ்வுகள்லையும் நாங்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற நேரம்தான் அது நடைபெற்றது. அதன் மூலம்தான் செல்வராசா கஜேந்திரன் அவர்களுடைய வந்து எங்களுக்கு முதல் கட்டமாக தொடர்புகளும் ஏற்பட்டிருந்தது. அந்த நிலையில் எங்களுடைய செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இன்று வரை நடந்து கொண்டிருக்கு.
இந்த சமூகம் சம்பந்தப்பட்ட செயற்பாடுகள், அரசியல் செயற்பாடுகள் குறித்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
சமூக செயற்பாடுகள் தொடர்பான ஆர்வம் இயல்பாகவே வந்து எனக்கு வந்தது நான் நினைக்கிறேன் எங்களுடைய அப்பா அவருடைய செயற்பாடை பார்த்து இயல்பாகவே வந்திருக்கு. எங்களுடைய அப்பாவை பொறுத்த மட்டும் அவர் தந்தையார் மிகவும் சமூக சேவையில் ஒரு மும்முரமான ஆள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் தொண்ணூறுகளில் நினைக்கிறேன் கோட்டை அடிவாடு மூட்டம் விமான குண்டு வீச்சுகள் வந்து பரவலாக நடந்த ஒரு நேரம். அந்த நேரம் எங்களுடைய பெரியோயில் ஆலயத்துக்கு பக்கத்தில் குண்டு விழுந்தது. அதிலே உப்பாரி சத்தங்கள் கேட்க வலிக்கிட்டது. குண்டு விழுகிற நேரத்தில் எவருமே வந்து வழியால் வலிக்கிட தயாரில்லை. எங்களுடைய அப்பா ஒரு ஷர்ட்டை போட்டு கொண்டு போனவர் தான். அதில் எங்களுடைய அப்பாவினுடைய செயற்பாடுகளால் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டது. எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஆள் வந்து அவர் மரணிச்சவர், அவரை காப்பாற்ற முடியலை. அவர் அவர் திரும்பி வருகின்ற பொழுது இரத்த ஷர்ட்டோடு வருகின்ற பொழுது நாங்களே வந்து பயப்பட்டுட்டோம், அவருக்கு தான் ஏதோ நடந்ததாகும். ஆகவே இன்றும் என்னை பொறுத்த மட்டுமே பலர் வந்து எங்களுடைய அப்பாவுக்கு நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள். அதனுடைய இதில் சில வேளையில் எனக்கும் அந்த ஆர்வம் வந்திருக்கலாம்.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்த முதலாவது அரசியல் பணி என்றால் எது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கு?
அரசியல் பணிகள் எங்களுடைய தந்தையாரிடமிருந்து வந்து அவை தோற்றம் பெற்றது. நாங்கள் பிறக்கின்ற பொழுது இனப்பிரச்சனை வந்து மும்முரமாக நடைபெற்று கொண்டிருந்த இது. ஆகவே எங்களுடைய உறவினர்களிலேயே வந்து பலர் வந்து இந்த தமிழ் தேசிய விடுதலை உணர்வோடு வந்து பயணித்த ஆட்கள். ஆகவே இயல்பாகவே வந்து அந்த உணர்வு சார்ந்த இனம் சார்ந்த ஒரு அரசியல் இது எங்களுக்கு சிறு வயதிலிருந்தே வந்து அது ஊட்டப்பட்டு கொண்டு வந்தது. எங்களுடைய குடும்பங்களிலிருந்தும் அந்த பங்களிப்புகள் நடந்திருக்கு. அந்த அடிப்படையில் இது எங்களுக்கு இது அரசியலை தாண்டி அரசியல் என்ற விடயம் வந்து நாங்கள் ஒரு இன அரசியல் உரிமைக்கான அரசியலாக வந்து பார்க்குறோம். அந்த அடிப்படையில் அது எங்களுடைய பிறப்பிலே இருந்தே ரத்தத்தோடு வந்ததாக கருதுறேன்.
இப்ப நீங்கள் ஒரு நுண்கலைத்துறை சார்ந்த பட்டதாரி என்ற அறிஞன். பொதுவாக இந்த கலைத்துறை சார்ந்த நுண்கலைத்துறை சார்ந்த ஆட்கள் அரசியலுக்கு வாரது அரிது, வந்தாலும் நின்று பிடிக்க மாட்டோம். நீங்கள் எப்படி இவ்வளவு காலம் இந்த நுண்கலைத்துறை சார்ந்த ஒருத்தர் இந்த அரசியல்ல நிற்கிறீங்க?
இல்லை, நான் பாடசாலை க க கற்ற காலங்களிலே வந்து நான் ஏனைய பாடத்துறைகளிலேயும் வந்து நான் செய்யக்கூடிய ஒருவனாக இருந்தேன். நான் நினைக்கிறேன் இடையிலே வந்து என்னுடைய கல்வி வந்து ஒரு குழம்ப குழப்புற சூழல் ஒன்று வந்தது. அதற்கு பிறகு நான் ஒரு குறுகிய காலத்திலே ஓயல் எடுத்து ஏ லெவல் கலைத்துறையிலே வந்து கற்றதனால் நான் நுண்கலைத்துறைக்கு போக வேண்டிய சூழல் ஒன்று வந்தது.
ஆனால் இயல்பாகவே வந்து நுண்கலை சார்ந்து எங்கள் எனக்கு அந்த ஈடுபாடு இருந்ததன் காரணமாக அதிலே நான் ஒரு பட்டதாரியாக வெளிவரக்கூடிய ஒரு சூழல் ஒன்று வந்தது.
இப்போ நீங்கள் தேர்தல் அரசியலுக்குள்ள வந்திருக்கிறீங்க. இந்த தேர்தல் அரசியல் வரவு கொஞ்சம் தாமதப்பட்டிருக்கிற மாதிரி நீங்க உணர இல்லையா?
இல்லை, நான் இந்த தேர்தல் அரசியலுக்குள்ள வந்துதான் தாமதமே ஒழிய நான் இந்த தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டில் வந்து எப்பொழுதுமே வந்து நான் தொடர்ச்சியாக வந்து பயணித்து கொண்டு தான் இருக்கிறேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோட பயணித்தது வந்து பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயா இருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னர் வந்து தமிழர்களுடைய உரிமை சார்ந்த சகல விடயங்களிலுமே வந்து நான் கட்சி அரசியலை தாண்டி நான் ஒவ்வொரு தளத்திலையும் செயற்பட்டு கொண்டிருந்தேன். நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன் ஆகியோரோடு வந்து பயணிக்கிறதுக்கு முன்னாலேயே எங்களுக்கும் அவர்களுக்குமான உறவை வந்து வந்ததே வந்து பல வெகுஜன போராட்டங்கள் மூலமாகத்தான். அவை சில வேளையில என்னுடைய அந்த செயற்பாடுகளை பார்த்து அவர்கள் வந்து என்னை அடையாளம் கண்டார்களோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் இந்த அரசியல் தளத்துக்கு வரைக்கும் முன்னமே நாங்கள் வெகுஜன ரீதியான போராட்டங்களில் நாங்கள் புதமைப்புகளாகவும் தனியவும் வந்து ஈடுபட்டிருக்கிறோம். விசேஷமாக உங்களுக்கு தெரியும், சுலக்ஷன் திருவருள் போன்ற அரசியல் கைதிகள் உண்ணாவிரதம் இருந்த பொழுதெல்லாம் நாங்கள் அந்த அரசியல் கைதிகளுக்கான போராட்டங்களிலே வந்தெல்லாம் நாங்கள் பங்கு பெற்று இருக்கிறோம். பல்வேறு விதமான போராட்டங்களிலே தமிழர் உரிமை சார்ந்து இங்கே நாங்கள் போராடி இருக்கிறோம். தொழிற்சங்க ரீதியான போராட்டங்களிலே நாங்கள் தென்னிலங்கையிலும் கூட வந்து போராட்டங்களிலே ஈடுபட்டோம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த மாநகர சபைக்கான தேர்தலில் நீங்கள் முதன்மை வேட்பாளராக போட்டியிட இருந்தது. ஆனால் சில பிரச்சனைகள் காரணமாக போட்டியிட முடியாமல் போனது என்று அறிகிறேன். அதில் என்ன நடந்தது?
இல்லை, அதில் நான் அதை ஒரு பிரச்சனையாகவே பார்க்கல. என்னென்றால் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்ன கஜேந்திரகுமார் அண்ணன் வந்து ஒரு நாள் அதிகாலையிலே என்ன கேட்டார் வந்து நீங்கள் மேயர் வேட்பாளராக வந்து நீங்கள் மாநகர சபையில் போட்டியிடணும் வந்து. அப்போ நான் திடீரென்று வந்தவர் கேட்க வந்து எனக்கு ஒன்றும் செய்யலாம் போயிட்டு என்றால் வந்து நான் அதுக்கு தயாராகவே இருக்கல. தேர்தல் அரசியலுக்கு வார தயார்படுத்தல எனக்கு இருக்கையில்லை. ஏனென்றால் நான் ஒரு தொழிற்சங்க செயற்பாடாளனாகவும் பொது அமைப்புகளோடு இணைஞ்சு பயணிக்கிற இந்த வெகுஜன போராட்டங்களையும் தமிழர் உரிமை சார்ந்த செயற்பாடுகளை செய்கிற ஒரு தளத்தில் நான் நின்றேன். திடீரென்று கேட்ட இடத்துல எனக்கு வந்து அது முடியாமல் போனது. நான் மாட்டேன்னு சொன்னான். அவர் எனக்கு என்னிடம் முன்வைத்த கோரிக்கை என்னென்றால், அப்போதான் ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து சுமந்திரன் ரணில் மைத்ரி அரசாங்கம் கொண்டு வந்திருந்த இடத்துல சுமந்திரன் அறிவித்திருந்தார் வந்து மக்கள் இந்த தேர்தலில் தங்களுக்கு வழங்குகிற ஆணை இந்த அரசியலமைப்புக்கு வழங்குகிற ஆணையாக வந்து கருதப்படும் என்று சொல்லியிருந்த நிலையில் கேந்திரமாரனே என்னட்ட வந்து சொன்னார், தேவன் இது வந்து சாதாரணமான ஒரு அரசியல் மாதிரி வந்து சும்மா விளையாட்டுக்கு உங்களை கேட்க இல்லை, இன்றைக்கு அரசியலமைப்பு ரீதியாக வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கிற இடத்துல நீங்கள் இதில் வந்து போட்டி போட்டே ஆக வேணும். இது வந்து ஒரு இனத்துக்கு வந்து நாங்கள் செய்கிற ஒரு விடயமாக வந்து தான் இது பார்க்கப்பட வேணும். ஆகவே அந்த இடத்துல தான் நான் பல்வேறு சிரமங்கள், வீட்டுக்கு நான் இது சம்பந்தமாக ஒன்றும் தெரியப்படுத்த இல்லை, எங்களுடைய தொழிற்சங்க செயற்பாட்டில் நான் வந்து மற்றாக்களுக்கு தெரியப்படுத்த இல்லை. அப்போ பல்வேறு சங்கடங்களுக்கு மத்தியில் நான் நான் வந்து எனக்கு திடீரெண்டு டக்குன்னு விட்டுட்டு வாரது கஷ்டம் என்று சொன்ன இடத்துல நான் யார் யாரோட தொடர்பு கொள்ள வேணுமோ அவர்களோட தான் தொடர்பு கொள்வதாக கேந்திரமாரனை சொல்லி அவர் தொடர்பு கொண்டு அந்த அனுமதியை அவர் பெற்றிருந்தார். பெற்றதன் பின்னர் தான் நான் அதுக்கு லீவை நான் விண்ணப்பித்திருந்தேன். அந்த இடத்திலே அதுவரை முதன்மை வேட்பாளராக வருவதற்கு தாங்கி நின்ற ஒருவர் தான் போட்டியிடப் போவதாக பின்னர் அறிவித்திருந்த இடத்திலே கேந்திரமாரண்ணே அவர் ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு சென்றிருந்தார். அவர் எனக்கும் அந்த தேர்தலில் நிற்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காத இடத்துல நான் அதை ஒரு பெரிய ஒரு விஷயமாக நான் பார்க்கவும் இல்லை. நான் அவருக்கு வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் என்ற இடத்துல அவர் என்ன சொன்னார், இல்லை நீங்கள் கட்டாயம் நிற்க வேணும், நீங்கள் டெப்யூட்டி மேயராக வந்து நாங்கள் ஒருத்தருமே வந்து டெப்யூட்டி மேயர் அறிவிக்கிறோம் இல்லை, நாங்கள் உங்களை டெப்யூட்டி மேயர் இதாக அறிவிக்கிறோம். நான் அவர்கிட்ட கேட்டு நான் வந்து இல்லை, நான் அது ஒரு பெரிய ஒரு விஷயமே இல்லை, நாங்கள் இதில் வந்து நான் சைடில் நின்று சப்போர்ட் தரேன், அவை அதை நான் நிற்கணுமென்று விரும்பினதால் அந்த தேர்தலில் நான் நின்றது. எங்களுடைய வட்டாரத்தில் அப்போ நான் கடைசி நேரம் வந்ததால் வீதாசார பிரதிநிதித்துவம் அந்த இதெல்லாம் நின்றது. ஏற்கனவே ரெண்டு பேரும் மேயருக்கு ரெண்டு பேரும் வீதாசார இதெல்லாம் அவர் வட்டாரத்தில் வந்து நிற்க பயந்தவர், இரண்டா தோத்தாலும் உண்டு. அதே நேரம் அப்போ அந்த இடத்துல அவர் ஏற்கனவே வீதாசார என்னையும் வீதாசார இரண்டு ஏ இந்த எங்களோட வட்டாரத்துக்கு வந்து ஏற்கனவே நான் அவர்கள் என்னிட்ட கேட்ட இடத்துல வேறு ஒரு ஆளை வந்து நான் கொடுத்துருந்தேன். அவை இருந்த இடத்துல நான் வீதாசாரத்தில் நான் நின்ற இடத்துல எங்களுடைய வட்டாரம் வென்றது. ஆனால் ஒரே ஒரு வீதாசார மாநகர சபையில் வந்த இதில் ஒரே ஒரு ஆண் தான் போகலாம் என்ற அடிப்படையில் வந்து அதுக்கும் எனக்கு உறுதியளிக்கப்பட்டிருந்தது வந்து நான் அதையும் வந்து நான் இல்லை போட்டுமான்னு சொல்லி அந்த இடத்துலையும் வந்து நான் அந்த அந்த பிரதிநிதித்துவத்தை வந்து நான் விட்டு கொடுத்தேன். நான் அது அந்த நேரம் விட்டு கொடுத்தது என்பது வந்து ஒரு கட்சி அரசியல் சார்ந்தல்ல, இது ஒரு இன அரசியலுக்கு வந்து என்னென்ன எப்பப்போ தேவையோ அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஆள் வந்து அந்த இடத்துல பயணிக்கலாம்னா எனக்கு பல்வேறு தளங்கள் இருக்குது. நான் அரசியல் ரீதியாக பயணிக்கிறது பல்வேறு தளங்கள் இருக்குது. ஆகவே இதுக்குள்ளே போய் வந்து என்னுடைய நிலைப்பாட்டை வந்து குறுக்கி சும்மா இதில் செய்கிறதுல எனக்கு அப்போ ஆர்வம் இருக்கு இல்லை. அதனுடைய வந்து நான் அந்த இடத்த நான் விட்டு கொடுத்தேன்.
இந்த விட்டு கொடுப்புக்காக நீங்கள் எப்பயாவது வருந்தியதுண்டா?
ஒரு காலம் இருந்தேன்.
போன முறை வந்து விட்டு கொடுத்திருந்தீர்கள், இப்ப திருப்பி இந்த முறை போட்டிடுறீங்க. என்ன காரணத்துக்காக இப்ப போட்டிடுறீங்க?
இப்போ வந்து கட்சி என்ன தீர்மானித்தது, காரணம் வந்து என்னை பொறுத்த மட்டுமே வந்து கடந்த கால நிர்வாகங்கள் விடயங்களில் வந்து மக்களுக்கு அவ்வளோ திருப்தி இல்லை. அதே நேரம் வந்து முதல் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்த புதிய மேயராக இருக்கலாம், அதற்கு பிறகு வந்த ஆட்சி அமைத்த மேயர் தரப்பாக இருந்தாலும் வந்து உண்மையிலேயே வந்து மாநகர மக்களுக்குரிய செய்யக்கூடிய சேவைகள் ஏராளமாக இருந்தும் அதை ஒரு திட்டமிட்ட ரீதியில் வந்து செய்யலை என்றதுதான் என்னுடைய பார்வை. இப்போ சும்மா ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ல போனால் மாநகர சபைக்குள்ள முந்நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வந்து இருப்பினும் முந்நூறுக்கும் மேற்பட்ட அதாவது சிற்றூழியர்கள் சிற்றூழியர்கள் முன்னூ முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள் இருப்பார்கள். இருபத்தேழு வட்டாரம் தான் இருக்கு. பத்து பேர் படி நாங்கள் பிரித்து விட்டாலே வந்து ஒரு மாசத்துல முப்பது நாள், முப்பது நாளுக்குள்ள ஒரு வட்டாரத்துல கிட்டத்தட்ட வந்து அறுநூறுல இருந்து தொள்ளாயிரம் குடும்பங்கள் இருக்கிற வட்டாரங்கள்லாம் இருக்கு. ஆயிரம் என்று வைப்போமே. அப்ப அந்த பரப்பளவை நீங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிக குறுகிய ஒரு பரப்பளவு. இந்த பத்து பேரும் ஒவ்வொரு நாளுமே அந்த வட்டாரத்தை வந்து ஒரு தூய்மையாக புல்லுகள் இல்லாமல் வாய்க்கால் இல்லாமல் அந்த துப்புரவாக பேணினாலே வந்து சரியான முறையில் அந்த கடமையை வந்து அவர்களை செய்ய பண்ணினாலே இந்த மாநகர சபை அடிப்படையில தூய்மையா இருக்கு, அடிப்படையில தூய்மையா இருக்கு. அப்ப இங்க ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. அப்ப ஒன்றில் ஊழியர்கள் அந்த த வேலையை வந்து செய்ய இல்லை, ஊழியர்கள் வேலை செய்யாத இடத்துல வந்து நிர்வாகம் அதை சரியா கண்காணிக்க இல்லை. இப்போ இந்த இடத்துல சின்ன சாதாரணமான ஒரு விஷயம், அப்ப அந்த மாநகர சபையை வந்து தூய்மையா வச்சிருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பொருட்செலவு ஒன்றுமே தேவையில்லை. என்ன பொறுத்த அது ஒரு திட்டம் தான் தேவை. இப்போ இந்த அடிப்படையில வந்து இந்த செயற்பாடுகள் நடக்கவே இல்லை. மாறாக இது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அப்ப இதை தாண்டி மாநகரத்தை தூய்மையா வச்சிருந்தாலே அந்த அழகை பேணிக்கொண்டே வந்து பல்வேறு அபிவிருத்திகளை வந்து நாங்கள் செய்ய மாநகர மக்களுக்கு வந்து ஒரு சரியான பிரயோசனமாக இருந்திருக்கும். அதை விட்டு போட்டு மாநகர சபை குப்பையா இருக்க, தண்ணி வாய்க்கால்கள் எல்லாம் வந்து சேராகவும் இதாகவும் இருக்க, நாங்கள் சும்மா ஒரு இடத்தை படம் காட்டி வந்து கல்லை பதிக்கிறோம் இதை பதிக்கிறோம் எல்லாம் சொல்றதுல வந்து உண்மையாக ஒரு அர்த்தம் இருக்கே இல்லை. ஆகவே இந்த இடத்துல என்ன கட்சி விரும்பி வந்து என்ன ஏகோபித்த ரீதியாக நான் நிற்கணும் என்று கேட்டிருக்கணும். அந்த இடத்துல வந்து நான் எனக்கு இந்த சந்தர்ப்பம் வந்து கிடைக்கிற இடத்துல வந்து நான் அதை சரியாக செய்யணும்னு விரும்புகிறேன். அதை நான் சரியாக செய்வேன்.
இந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்காக உங்கள்கிட்ட இருக்கிற வேலை திட்டம் என்ன?
அது எங்களால் வந்து கண்காணிக்கப்படுற இடத்துல நாங்கள் எங்களால் சட்ட நடவடிக்கை வந்து மேற்கொள்ளக்கூடிய குற்றமாக இருந்தால் நாங்கள் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம். எங்களை தாண்டிய ஒரு மிக மோசமான ஒரு சட்ட நடவடிக்கை இருந்தால் அது உரிய தரப்பட்ட கையளிக்கணும். அப்ப இந்த சின்ன மாற்றத்துக்காக வேண்டி என்ன செய்யணும் என்றால் திருப்ப நீங்க பிளானை கீற வேணும் என்று சொன்னால், ஒரு சாதாரண குடியிருப்பாளருக்கு எப்படி பார்ப்பாருன்னு சொன்னால் அவருக்கு ஒரு பிளான் கீறதுக்கு ஒரு கணிசமான தொகை ஒன்று போகுது. இன்றைக்கு மாநகர சபைக்குள்ள நீங்கள் எல்லைக்கு நான் வசிக்கிறேன் என்றபடியா நான் பார்த்தால் பல்வேறு நிதி இழப்புகள் வந்து இந்த மாநகர சபை நிர்வாகத்தின் செயற்பாட்டால் இழக்கப்பட்டிருக்கு. பத்தாயிரம் ரூபா வந்து மாநகர சபைக்கு நட்டம். ஆனா பத்து வருஷத்துக்கு இவர் வந்து வரி எவ்வளவு கட்ட போறார்? சோழ வரி. மாநகர சபைன்றது வந்து மக்களுக்கா இருக்கணுமே ஒழிய மாநகர சபைக்காக வேண்டி மக்களாக இருக்கிறார்.